மூணார் பகுதியில் காட்டு யானையின் தாக்குதல் அதிகரித்து வருகிறது. மூணார் நடையார் எஸ்டேட்டில் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கிய காட்டு யானை ஆட்டோவை சேதப்படுத்தியது. நடையார் நார்த் டிவிஷனை சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவருக்கு சொந்தமான ஆட்டோ தான் காட்டு யானை சேதப்படுத்தியது. மூணார் பகுதியில் காட்டு யானை தாக்குதல் அதிகரித்து வருகிறது. நடையார் எஸ்டேட்டில் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கிய காட்டு யானை ஒரு ஆட்டோவை சேதப்படுத்தியது. நடையார் நார்த் டிவிஷனை சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவருக்கு சொந்தமான ஆட்டோ தான் சேதப்படுத்தப்பட்டது. அதிகாலையில் தோட்ட தொழிலாளிகள் தங்கியுள்ள லயங்களுக்கு அருகில் காட்டு யானை கூட்டம் வந்தது. இந்த பகுதியில் பீதி ஏற்படுத்தும் விரிந்த கொம்பன் உட்பட உள்ள யானைகள் இந்த பகுதியில் நடமாடின. வீட்டுக்கு அருகில் நிறுத்தியிருந்த பாலகிருஷ்ணன் என்பவரின் ஆட்டோவையும் காட்டு யானைகள் சேதப்படுத்தியுள்ளன. வாகனத்தின் முன்பகுதியிலும் யானை தாக்கிய நேரத்தில் வாகனத்தில் யாரும் இல்லாததால் பெரும் ஆபத்து தவிர்க்கப்பட்டது. கடந்த சில தினங்களாக நடையார், கன்னிமலை, சைலண்ட் வேலி பகுதிகளில் காட்டு யானைகள் தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. விரிக்கொம்பன் என்று அழைக்கப்படும் காட்டு யானை மக்கள் வசிக்கும் பகுதிகளில் நடமாடுவது தொடர்கிறது. வனத்துறையும் காட்டு யானைகளை விரட்ட சரியான நடவடிக்கை எடுப்பதில்லை என்று புகார் எழுந்துள்ளது. மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு யானைகள் சுற்றித் திரியும் நேரத்தில் இதற்கு தீர்வு காண வேண்டும் என்றும் சேதமடைந்த ஆட்டோவிற்கு தகுதியான நஷ்டஈடு உடனடியாக கொடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். News bureau, Munnar.